வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சுதந்திர போராட்ட வீரர் தியாகசீலர் கக்கன் அவர்களின் 118வது பிறந்தநாள் விழா தஞ்சை மாவட்டம் புலவர் நத்தம் பகுதியில் கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். இந்திய தேசிய காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆணைக்கிணங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி SC/ST பிரிவு தலைவர் ரஞ்சன் குமார் ஆலோசனையுடன் தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாபேட்டை ஊராட்சி ஒன்றியம் புலவர் நத்தம் கீழ்ப்பாதி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் சாந்தி தலைமையில் திரு கக்கன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சுதந்திர போராட்ட வீரர் கர்ம வீரர் காமராஜர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் திரு கக்கன் கல்வித்துறை அமைச்சராக இருந்தபோது புலவர் நத்தம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியை அமைத்து கொடுத்தார். இந்த பள்ளிக்கு கக்கன் அவர்களின் திருவுருவ படத்தை அன்பளிப்பாக வழங்கி பள்ளி மாணவர்களுக்கு வாய்ப்பாடு நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர், பென்சில் சீவும் கருவி ஆகியவற்றை தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் SC/ST பிரிவு தலைவர் அருண் சுபாஷ் வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடு தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் SC/ST பிரிவு பொதுச் செயலாளர் புலவர் நத்தம் சரவணன், தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் SC/ST பிரிவு துணைத் தலைவர் சிவகுமார், புலவர் நத்தம் நேரு குமார் மற்றும் கிராமவாசிகள் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
நான் இந்த பள்ளியில் அதே பி கக்கன் கட்டி கொடுத்த பள்ளியில் படித்தவன் என்று பெருமை கொள்கிறேன். நான் அரசு வேலையில் இருந்தால் இந்த ஊரில் அதிகமாக கலந்துக்க முடியவில்லை. ஆனால் தற்பொழுது ஓய்வு பெற்று வந்திருக்கிறேன். இனிமேல் ஒவ்வொரு விழாவும் நான் கலந்து கொள்வேன். நீங்களும் அதுபோல் நல்லா படித்து முன்னுக்கு வர வேண்டும். படித்தால்தான் என்னை மாதிரி நீ வேலைக்கு போக முடியும். அதனால் உங்களுடைய வளர்ச்சி மேன்மேலும் நல்லா அடையிறதுக்காக இந்த வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த தலைமை ஆசிரியர் போன வருஷம் வந்தோம், ஒரு பெரிய ஃப்ளெக்ஸ் வச்சு கக்கன் போட்டோ திறந்தோம். இப்போது எங்களுக்கு இந்த போட்டோ கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் இந்த வருஷத்துக்கு அதே மாதிரி அவங்க கேட்டது மாதிரியே ஒரு போட்டோ அடித்து நாங்களே கொடுத்துட்டோம். இதே போல் இன்னும் மேல் மேலும் வளர உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
புலவர்நத்தம் கிராமத்தில் உள்ள ஆரம்ப பள்ளிக்கு கக்கன் ஐயா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இந்த பள்ளிக்கு வந்து கக்கன் ஐயா அவருடைய திருவுருவ படத்தை பள்ளி தலைமை ஆசிரியரிடம் வழங்கி பள்ளி மாணவர்களுக்கு வாய்ப்பாடு, நோட்டு, பேனா, பென்சில் ஆகியவைகளை வழங்கியுள்ளோம். பள்ளி மாணவர்களுக்கு பயனடையும் வகையில் நாங்கள் வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் பார்த்தோம், நிறைய தலைவர்களுடைய படங்களையும் இந்த பள்ளியில் வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஸ்மார்ட் வகுப்புகளும் இந்த பள்ளியில் பார்க்கும்போது எங்களுக்கு மிக மகிழ்ச்சி அளிக்கிறது.
தலைமை ஆசிரியர் மூலியமாக இந்த பள்ளிக்கு இந்த பாட புத்தகங்களை வந்து வாய்ப்பாடு நோட்டு பேனா புத்தகங்களை வழங்கி இந்த மாணவர்கள் பயனடைவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சிறப்பான ஒரு ஆட்சியில் இருந்திருக்காரு. இருந்தாலும் பள்ளி குழந்தைகளுக்கான நிறைய திட்டங்களை காமராஜர் காலத்தில் கொண்டு வந்த காலங்களில் அவர் அமைச்சராக இருந்திருக்காரு. அதனால தான் அவர் நிறைய பள்ளிக்கூடங்களை திறந்திருக்காங்க. பள்ளி மாணவர்களுக்கு அக்கறை கொண்டு நிறைய விஷயங்களை அவங்க செஞ்சதுனால முதல் முதல்ல புலவர் நத்தம் பள்ளிக்கூடத்துக்கும் ஒரு சிறந்த கட்டடத்தை கட்டி கொடுத்த பெருமை வந்து இவர்களை சாரும். நம்ம பள்ளிக்கூடம் உருவானத்திற்கு காரணமாக இருந்தவர் இந்த கக்கன் அவர்கள். அவர்களுடைய ஃபோட்டோவை இன்றைக்கி நம்ம ஸ்கூலுக்கு பரிசாக கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு இந்த பள்ளியினுடைய சார்பில் இந்த ஊர் பிரமுகர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.